நன்றி, வணக்கங்க. நான் Valarmathi Murugesan பேசுகிறேங்க. மாமல்லபுரம் போயிருந்தாங்க. மாமல்லபுரத்தில் சுற்றி பார்த்துட்டு உங்களுக்காண்டி ஒரு குட்டி வீடியோ, ஆமாங்க, ஷேர் பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். Valarmathi Murugesan. சீரை எடுத்தாலோ சின்ன பொண்ணுக்கு, கல்லை கொடுத்தால் அவள் வண்ண கண்ணுக்கு, அலை எடுத்தால் அவள் உடனிலே ஆட்டி வைத்தான் இன்பக் கடலினிலே. சூப்பருங்க, வணக்கங்க. ஆ நன்றி நன்றி, வணக்கங்க. Valarmathi Murugesan. மீண்டும் இது மகாபலிபுரம் மாமல்லபுரம். நன்றி. வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நன்றிங்க. அன்று இவள் வயதோ பதினாறு, ஆண்டுகள் தோறும் மூவாறு, இன்னும் இவள் முதுமை ஏறவில்லை, என்னதான் ரகசியம் புரியவில்லை. சிறை எடுத்தாலோ சின்ன பெண்ணுக்கு, கலை கொடுத்தால் அவள் வண்ண கண்ணுக்கு. இதெல்லாம் கல்லுங்க, டைலஸ் மார்பிள் இல்லைங்க, கல் கல். நன்றி.